இன்னைக்கு நம்ம பாகப்பிரிவினை வழக்கை பத்தி தான் பார்க்க போறோம். பாகப்பிரிவினை வழக்கை யாரு தொடுக்கலாம், அந்த பாகி என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், வேண்டிய பங்கை மற்ற பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க நீதிமன்ற கட்டணமா வந்து நீதிமன்றத்துல நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பாகப்பிரிவினை வழக்கை பத்தி தான் பார்க்க போறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படின்னா என்ன, பாகப்பிரிவினை வழக்கை யாரு தொடுக்கலாம், அந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களோட குடும்ப சொத்து இல்லைன்னா உங்களுடைய பரம்பரை சொத்துல உங்களுக்கு வர வேண்டிய பங்கை மற்ற பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து உங்களோட பங்கை வாங்குறதுக்காக அவங்க மேல நீங்க போடுற வழக்கு தான் பாகப்பிரிவினை வழக்கு. இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து யாரு தொடுக்கலாம் அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கு அவங்க வாரிசுதாரரா இருக்கணும். அந்த வாரிசுதாரர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சம்பந்தப்பட்டவங்க வாரிசுக தான் வந்து இந்த வழக்கை வந்து தொடுக்க முடியும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தா, நீங்க சம்பந்தப்பட்ட சொத்தோட பத்திரம், சப்போஸ் உங்ககிட்ட அந்த பத்திரம் வந்து இல்லை அப்படின்னா நீங்க அந்த பத்திரத்தோட நகலை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து சர்டிஃபைட் காப்பியா வாங்கி நீங்க அதை வந்து டாக்குமெண்ட்ஸா வந்து நீங்க ஃபைல் பண்ணலாம். அடுத்ததா வந்து நீங்க சம்பந்தப்பட்ட குடும்ப சொத்து அல்லது பரம்பரை சொத்தோட வாரிசு நீங்க தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு வாரிசு சான்றிதழ் வந்து நீங்க ஃபைல் பண்ணணும். அடுத்து சம்பந்தப்பட்ட சொத்து யாரு பேர்ல இருக்கோ அவங்க இப்ப லைவ்ல இல்லை அப்படின்னா அவங்களோட இறப்பு சான்றிதழை வந்து நீங்க ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட் வந்து இந்த சொத்துல யாருக்கெல்லாம் பங்கு இருக்கோ அவங்க எல்லாத்தோட ஆதார் கார்டையும் வந்து டாக்குமெண்ட்ஸா ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வழக்கறிஞர் அறிவிப்பு. நீங்க வந்து இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த மாதிரி வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வழக்கறிஞர் மூலமா சம்பந்தப்பட்ட பங்குதாரர்களுக்கு நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க. அந்த நோட்டீஸை வந்து இதுல ஒரு டாக்குமெண்ட்ஸா ஃபைல் பண்ணணும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து நீங்க நீதிமன்றத்துல தொடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீதிமன்ற கட்டணமா வந்து நீதிமன்றத்துல நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க சம்பந்தப்பட்ட சொத்தின் மேல நீங்க பங்கு கேட்டு கோர்ட்ல வழக்கு தொடுத்து உங்களுக்கான பங்கை வந்து நீங்க வாங்கிக்கலாம். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பாகப்பிரிவினை வழக்கை பத்தி தான் பார்க்க போறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படின்னா என்ன, பாகப்பிரிவினை வழக்கை யாரு தொடுக்கலாம், அந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது உங்களோட குடும்ப சொத்து இல்லைன்னா உங்களுடைய பரம்பரை சொத்துல உங்களுக்கு வர வேண்டிய பங்கை மற்ற பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து உங்களோட பங்கை வாங்குறதுக்காக அவங்க மேல நீங்க போடுற வழக்கு தான் பாகப்பிரிவினை வழக்கு.
இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து யாரு தொடுக்கலாம் அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கு அவங்க வாரிசுதாரராக இருக்கணும். அந்த வாரிசுதாரர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சம்பந்தப்பட்டவங்க வாரிசுக தான் வந்து இந்த வழக்கை வந்து தொடுக்க முடியும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் சம்மந்தப்பட்ட சொத்தோட பத்திரம், சப்போஸ் உங்ககிட்ட அந்த பத்திரம் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த பத்திரத்தோட நகலை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து சர்டிஃபைட் காப்பியாக வாங்கி நீங்கள் அதை வந்து டாக்குமெண்ட்ஸாக வந்து நீங்கள் ஃபைல் பண்ணலாம். அடுத்ததாக வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட குடும்ப சொத்து அல்லது பரம்பரை சொத்தோட வாரிசு நீங்கள் தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு வாரிசு சான்றிதழ் வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும். அடுத்து சம்மந்தப்பட்ட சொத்து யார் பேர்ல இருக்கோ அவங்க இப்போ லைவ்ல இல்லை அப்படின்னா அவங்களோட இறப்பு சான்றிதழை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட் வந்து இந்த சொத்துல யாருக்கெல்லாம் பங்கு இருக்கோ அவங்க எல்லாத்தோட ஆதார் கார்டையும் வந்து டாக்குமெண்ட்ஸாக ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வழக்கறிஞர் அறிவிப்பு. நீங்கள் வந்து இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த மாதிரி வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து வழக்கறிஞர் மூலமாக சம்மந்தப்பட்ட பங்குதாரர்களுக்கு நீங்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க. அந்த நோட்டீஸை வந்து இதில் ஒரு டாக்குமெண்ட்ஸாக ஃபைல் பண்ணணும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் தொடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீதிமன்ற கட்டணமாக வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் சம்மந்தப்பட்ட சொத்தின் மேலே நீங்கள் பங்கு கேட்டு கோர்ட்டில் வழக்கு தொடுத்து உங்களுக்கான பங்கை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.